சரி விவசாயிகளே வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வாழைப்பழத்தை வச்சு பொட்டாஸ் தயாரிக்க போகிறோம். இதனால் வரைக்கும் பொட்டாஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம உரக்கடையில் தான் போய் வாங்கிட்டு வந்து கெமிக்கலில் தான் போட்டோம். இன்னைக்கு வந்து நம்ம இயற்கையிலேயே, அதாவது இயற்கை விவசாயத்திலேயே நம்ம பொட்டாஸ் தயாரித்து நம்ம கொடுத்துக்க போகிறோம். இப்போ இதை வந்து அப்படியே பிச்செல்லாம் உள்ளே போடுங்க. இப்போ வந்து நம்ம இதை இந்த பேரலில் போடுறோம். ஏன்னா இரநூறு லிட்டர் பேரலில் ஏற்கனவே போட்டு வச்சுக்கிறோம், அங்கே காட்டுப்பா. இப்போ வந்து நம்ம ஆயிரம் லிட்டரில் போடுறோம். ஏன்னா நமக்கு வந்து பொட்டாஸ் அதிகமாக தேவைப்படுது. பொட்டாஸ் கொடுக்கறதுனால பார்த்தீங்கன்னா மண் வளமாயிரும். ரெண்டாவது வாழைப்பழத்தில் இருக்கிற சத்து, வாழைப்பழத்தில் இருக்கக்கூடிய நுண்ணுயிரிகள் அனைத்துமே நம்ம காட்டில் வந்து உரமாக மாறிடும். உரத்துக்கு உரமும் ஆயிரும். அதே சமயத்தில் பொட்டாஸ், வாழைப்பழத்தோலில் பார்த்தீங்கன்னா அதிகமான பொட்டாஸ் இருக்குது. நம்ம இதை மக்க வைக்கிறதுக்கு வந்து பாக்டீரியா, அதாவது நம்ம சாணப்பாசி கரைசல், நம்ம நாட்டு மாட்டு சாணத்திலிருந்து பாசி பிரிச்செடுக்கிறோம். அதாவது நாட்டு மாட்டு சாணத்தை எடுத்து தண்ணியில் கரைச்சி விட்டோம்னா மேலே பாசி வரும். அந்த பாசியில் இருக்கக்கூடிய பாக்டீரியாவை தான் மறுபடியும் சர்க்கரை போட்டு மல்டிப்ளை பண்ணி அதை இரநூறு லிட்டரில் மல்டிப்ளை பண்ணி அதுலேருந்து ஒரு பத்து லிட்டர் இருபது லிட்டர் எடுத்து தான் நம்ம இந்த சாணப்பாசி கரைசல் தயாரிக்கிறோம். இந்த சாணப்பாசி கரைசல் உள்ளே ஊற்றும் போது பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு பக்கெட்டில் போய் சாணப்பாசி கரைசல் உள்ளே ஊற்றுறதுக்கு சாணப்பாசி கரைசலை வந்து நம்ம உள்ளே ஊற்றும் போது அது ஒரு பாக்டீரியா. நம்ம சூரிய ஒளியில் வைக்கும்போது பார்த்தீங்கன்னா அது எல்லாமே நம்ம சூரிய ஒளியில் தான் தயாரிக்கிறோம். சாணியிலேருந்து பாசி எடுக்கிறது, பாசி மல்டிப்ளை பண்ணுறது, அதுலேருந்து இரநூறு லிட்டருக்கு மல்டிப்ளை பண்ணுறது அனைத்துமே வந்து நம்ம வெயிலில் தான் வைக்கிறோம். ஏன்னா இது வெயிலில் வைக்கும்போது தான் நமக்கு நல்லா வேகமாக வேலை செய்யுது. நம்ம வெயிலில் வைக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒளிச்சேர்க்கை பாக்டீரியாவும் சேர்ந்து வருது. நல்லா ஸ்ப்ரே பண்ணாலும் சரி, வேர் வழியாக கொடுத்தாலும் சரி, நமக்கு நல்லா ரிசல்ட் கிடைக்குது. ஏன்னா இது வந்து விவசாயிகளே தயாரிச்சுக்கலாம். ஏன்னா ஒவ்வொரு தடவும் நம்ம போய் கடையில் வாங்கும்போது தான் நமக்கு காசு அதிகமாக செலவாகுது. அந்த பேரில் இருக்கு பாரு, நம்ம ஒவ்வொரு தடவும் காசு போய் வாங்கும்போது கடையில் வாங்கும்போது செலவு அதிகமாகுது, விளைவிக்கல நட்டமாயிரும். பார்த்தீங்கன்னா இந்த பேரில் காட்டுப்பேன். இந்த பேரில் வந்து நம்ம அன்னைக்கே போட்டாச்சு, ஏற்கனவே இதை போட்டாச்சு. பாருங்க எந்த அளவுக்கு நல்லா பாக்டீரியா நொதிக்குதுன்னு பாருங்க. இந்த ஆயிரம் லிட்டர்லாம் அன்னைக்கே நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இந்த மாதிரி நமக்கு நாமே தயாரிக்கும் போது நமக்கு செலவு கிடையாது, மண்ணு வளமா இருக்கு. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா என்னுடைய அனுபவ பதிவு தான். நம்மளுடைய அனுபவத்துல தான் நம்ம இது செஞ்சோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்டுல நினைக்கிற வசந்த மிதல்ல வந்துச்சு, எப்படி சாணியில இருந்து பாசியை பிரிச்செடுக்கிறது அப்படின்ட்டு. அதை பார்த்துட்டு தான் நம்ம குரு வந்து நமக்கு சொல்லி கொடுத்துட்டு போனார், இங்கேயே இருந்து எப்படி அந்த சாணியிலேருந்து பாசியை பிரிச்செடுக்கிறது அப்படின்ட்டு. இப்போ நம்ம அடுத்த வீடியோ அதான் போட போறோம். இன்னைக்கு வந்து நம்ம சாணியிலேருந்து எப்படி பிரிச்செடுக்கிறதுன்னு நிறையா கேட்டீங்க. அது விவசாயிகளே அவங்க அவங்களே நாட்டு மாடு இருந்துச்சு அப்படின்னம்னா நாட்டு மாட்டு சாணியிலேருந்து பிரிச்சு எடுத்துக்கலாம். ஏன்னா அப்படி பிரிச்சு எடுத்துட்டோம் அப்படின்னம்னா அதுல இருந்து சாணப்பாசி கரைசல் தயாரிக்கலாம், அதுல இருந்து மீனமிலம் தயாரிக்கலாம், வாழைப்பழத்தை போட்டு பொட்டாஸ் தயாரிக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா புண்ணாக்கு வச்சு என்பிகே தயாரிக்கலாம். மீன் அமிலமெல்லாம் பத்து டு பதினஞ்சு நாளையில நாலுல மூணுல ஒரு பங்கு இருந்தால் போதும் நாட்டு சர்க்கரை நம்ம தயாரிக்கலாம். இந்த மாதிரி ஒன்னொன்னு நமக்கு நாமே தயாரிச்சு கொடுக்கறது எல்லாமே லோகு இயற்கை விவசாயிங்கிற யூடியூப் சேனல்ல போட்டிருக்கிறோம். ஏன்னா நம்மளுடைய அன்றாட பதிவுகள் நம்ம ஒன்னொன்னு புதுசு புதுசாக தெரிஞ்சுக்கிட்டு அதை எப்படி செய்யறது அப்படிங்கிறத நம்ம அனுபவத்தை நம்ம சேனல்ல போடுறோம், பார்த்து தெரிஞ்சுக்கங்க. இதை நீங்க பார்த்து அப்படி வளர்த்தா நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்க செய்யலாம். செய்யும் போது பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கொஞ்சம் காட்டு கொடுங்க. எடுத்தது நீங்க நம்பர்னு இல்லை, யார் என்ன சொன்னாலும் எடுத்ததே கொஞ்சம் காட்டுக்கு கொடுத்து பாருங்க. கொடுத்து பார்க்கும்போதே நமக்கு தெரியும் மாற்றங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. ஏன்னா இதெல்லாம் செலவில்லாதது, நமக்கு நாமே தயாரிச்சுக்கிறோம். ஏன்னா ஒரு பொருள் இன்னைக்கு கடையில கடையில போய் வாங்கும்போது பார்த்தீங்கன்னா முதலீடு அதிகமாயிரும். அப்போ நம்மளே தயாரிக்கும் போது உழைப்பு மட்டும்தான். அப்போ நம்ம முதலீடுங்கிறது நம்மளுடைய உழைப்பு மட்டும்தான் நம்மளுடைய முதலீடு. அப்போ நமக்கு செலவு கிடையாது. ஒரு பொருள் விலை விற்கல அப்படின்னாலும் ஒன்றும் பயப்பட தேவையில்லை. ஆனா நம்ம இன்னைக்கு கெமிக்கல் விவசாயத்துல இருந்து இயற்கை விவசாயத்துக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா வந்தோடனே இயற்கை விவசாயத்துல நம்மளால ஜெயிக்க முடியாது. ஏன்னா நம்ம மண்ணெல்லாம் ரொம்ப பாதிக்கப்பட்டு இப்போ நம்ம கிட்ட வந்து நிறைய கத்துக்க வாரீங்க. வர்றவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா எந்த பயிர் வச்சாலும் வரல அப்படிங்கிற அன்கண்டிஷனுக்கு தான் வர்றாங்க. அப்ப நம்ம மண்ணை வளப்படுத்துறதுக்காக தான் பலதானி விதைப்பு விதைக்க சொன்னோம். அப்ப வந்து பலதானி விதைப்பு விதைக்க எங்களுக்கு டைம் இல்லை, எங்களுக்கு நாட்கள் ஆகுது அப்படின்னுங்க. இதுக்கு முன்னாடி வீடியோல எல்லாம் பலதானி விதைப்பு தான் நம்ம சொன்னோம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா முடியல அப்படிங்கிறதுனாலதான் நம்ம ஹியூமிக்கு போட சொல்றோம். ஏன்னா ஹியூமிக் அப்படிங்கிறது அது மண்ணிலிருந்து வெட்டி எடுக்கக்கூடியதுதான். அப்படி எடுக்கும்போது அதுவும் இயற்கையானது. அதை கொடுக்கும்போது பாத்தீங்கன்னா நம்ம மண்ணுல வந்து ஆர்கானிக் கார்பன் இன்க்ரீஸ் ஆகும். அதாவது நம்ம உப்பு மண்ணு, கார மண்ணு, அமில மண்ணு, இந்த மாதிரி எந்த வகையான மண்ணா இருந்தாலும் சரி நமக்கு வந்து மண்ணை மாற்றி நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும். அப்படிங்கும்போது அது நல்லா வேர் வளர்ச்சியை தூண்டு. நம்ம ஒரு பயிர் வைக்கிறோம் அப்படின்னம்னா வேர் வள எந்த அளவுக்கு வேர் வளருதோ அந்த அளவுக்கு தான் நம்ம வந்து பயிர் வந்து நல்ல நமக்கு மேலே விளைச்சலையும் கொடுக்கும், நமக்கு ரிசல்ட்டையும் கொடுக்கும். இந்த மாதிரி ஒவ்வொரு விவசாயிகளும் நம்ம பயிருக்கு மண்ணுக்கு மண்ணுக்கு ஏற்ப இப்போ நம்ம உப்பு மண், கார மண், அமில மண் அப்படிங்கும்போது எந்த விவசாயம் பண்ணாலும் கொஞ்சம் வராது. அப்போ என்ன பண்ணோம்னா நம்ம பலதானி விதைப்பு தான் மெயினாக விதைக்கணும். அந்த பலதானி விதைப்பு விதைக்க முடியாத சூழ்நிலைக்கு வந்து நம்ம ஹியூமிக் வந்து ஒரு ஏக்கருக்கு பத்து கிலோ பரிந்துரை பண்றாங்க. நம்ம அந்த பத்து கிலோவை தண்ணியில கலந்து கொடுத்துட்டு அடுத்தது நம்ம எந்த பயிர் வச்சாலும் சரி ரெண்டு மாசத்துக்கு ஒருக்கா மூணு மாசத்துக்கு ஒருக்கா நம்ம மண் மாறுற வரைக்கும் கொடுத்தா போதும். அப்புறம் ஆறு மாசத்துக்கு ஒருக்கா வருஷம் ஒருக்கா கொடுத்தா போதும். அந்த மாதிரி நம்ம கொடுக்கும்போது தான் நம்ம மண்ணு கெட்டு போன மண்ணை மாற்ற முடியும். எடுத்தோடனே நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நாங்கள் இயற்கை விவசாயத்துக்கு வந்தாங்க, அதை கொடுத்தா இதை கொடுத்தா எங்களால முடியல அப்படின்னா என்ன பண்ண முடியும்? ஒண்ணுமே பண்ண முடியாது. ஏன்னா நம்ம மண்ணை வந்து ஃபர்ஸ்ட் வளமான மண்ணா மாத்தணும். அதுக்காகத்தான் நம்ம ஜீவாமிர்தம் பஞ்சகாவியா கொடுக்குறோம். ஜீவாமிர்தம் பஞ்சகாவியா கொடுக்கறதுக்கு நிரந்தரமா நம்ம கிட்ட நாட்டு மாடு வேணும். நாட்டு மாடு இருக்கிறவங்க ஈஸியா செய்யலாம். அதுல நல்ல பலன், நல்ல ரிசல்ட்டு. நம்ம கிட்ட நாட்டு மாடு இல்லாதனாலதான் நம்ம இதை செய்ய வேண்டிய சூழ்நிலைக்கு வர்றோம். அதுக்காக நம்ம அதை அதை பற்றி நம்ம எல்லாமே தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இன்னைக்கு நாட்டு மாட்டு சாணத்தை இல்லை அப்படின்னா நம்ம இயற்கை விவசாயம் பண்ண முடியாது, நம்ம பண்றதில்ல அப்படிங்கிற பட்சத்துக்கு நம்ம இதை பயன்படுத்திக்கலாம். நம்மகிட்ட எக்காரணத்தை கொண்டு நாட்டு மாடு இருக்குது அப்படின்னம்னா நம்ம நாட்டு மாட்டுலயே வந்து ஜீவாமிர்தம், பஞ்சகாவியா இது மாதிரி அனைத்துமே செஞ்சுக்கலாம். ஏன்னா நம்ம சா சாணம், யூரினு, பால், மோர், நெய்யின்னு எல்லாமே கிடைக்கும். ஆனால் இப்போ நம்ம போனோம்னா நமக்கு கிடைக்காது. ஏன்னா இன்றைக்கெல்லாம் நெய்யெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டர் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் ஒரிஜினல் நெய் இங்கே வாங்கினோம்னா. அப்போ நம்ம வாங்கி செய்யும் போது கஷ்டப்பட்டு நம்ம அவ்வளோ விலை கொடுத்து வாங்கி எல்லா பயிரும் வச்சு விலை விற்கல அப்படிங்கிற பட்சத்துக்கு நட்டமாயிரும். அப்போ மாடு இருக்கிறவங்களுக்கு அது நட்டம் ஆகாது. ஏன்னா மாடு சொந்தமாக இருக்குது, அவங்களுக்கு எல்லாமே ஈஸியாக கிடைச்சிக்கு. அப்போ நம்ம பயப்பட தேவையில்லை. ஆனால் மாடு இல்லாதவங்களுக்கு நான் அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நாட்டு மாட்டு சாணத்துல இருந்து பாக்டீரியாவை பிரிச்செடுத்து இந்த மாதிரி இதில் எல்லாமே நம்ம செஞ்சுக்கிறோம். புண்ணாக்கு கரைசல்ல இருந்து மீன் அமிலத்துல இருந்து எல்லாமே செலவு கம்மியாக. இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி போட்ட மீன் அமிலமெல்லாம் இருபது கிலோ மீன் கழிவுனா இருபது கிலோ நாட்டு சர்க்கரை, இருபத்தொரு கிலோ இருபத்தி ரெண்டு கிலோ நாட்டு சர்க்கரை போட்டு தான் பண்ணணும். ஆனால் இப்போ நம்ம சாணப்பு காசி சாணப்பாசி கரைசலை வச்சு பண்ணும்போது இருபது கிலோ மீன் கழிவு அப்படிங்கிற பட்சத்தில் பார்த்தோம்னா இருபது கிலோவுக்கு எட்டு கிலோ போட்டால் போதும் நாட்டு சர்க்கரை. அப்போ நமக்கு அது எட்டு கிலோ மீதி ஆயிக்குது. முன்ன வந்து நாற்பது நாள் ஐம்பது நாள் வச்சிருக்கணும். அது தெளிவாக வச்சிருக்கணும். ஐம்பது நாளைக்கு மேலே இருந்தோம்னா தான் நல்லா தெளிவாக இருக்குது. ஆனால் நம்ம வந்து நாற்பது நாள் ஐம்பது நாள்லேயே எடுத்துடுறோம். ஆனால் நம்ம அப்போ வந்து நாற்பது நாள் ஐம்பது நாள் வெயிட் பண்ண வேண்டியது வரும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பத்து டு பதினஞ்சு நாளையிலேயே மீன் அமிலம் தயாராகிடுது. அப்போ நமக்கு நாட்களும் குறைவு, செலவும் குறைவு. இது வந்து நமக்கு புதுசாக செய்யும் போது இதில் ரிசல்ட் வருதா வரலையா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வருது. அதற்காகத்தான் வந்து நம்ம என்ன சொல்றோம்னா, எது செஞ்சாலும் நம்ம ஃபர்ஸ்ட் இப்போ ஒரு நாலஞ்சு ஏக்கர் வச்சிருக்கோம், ஒரு ஏக்கருக்கு மட்டும் செஞ்சு பார்ப்போம். செய்யும் போது ரிசல்ட் வரும். ஏன்னா இதுல எந்த செலவுமே கிடையாது, எல்லாமே விவசாயிகளே தயாரிச்சுக்கலாம். யாரையும் நம்பணுங்கிறது இல்லை. இப்போ லேபுக்கு போனோம்னா பாக்டீரியா வாங்கணும்னா அவங்க பார்த்து கொடுத்தா தான் ஒரு காலத்துல இல்லை அப்படின்னா முடிஞ்சு போயிடும். ஆனா இப்போ நம்ம நாட்டு மாட்டு சாணத்துல இருந்து எடுத்து எல்லா விவசாயிகளும் பயன்படுத்தி பழகிட்டோம் அப்படின்னம்னா நமக்கு வந்து பயப்படவே தேவையில்லை. நாட்டு மாடுனா அனைத்து விதமான நுண்ணுயிரிகளும் இருக்கு. அந்த நுண்ணுயிரி தான் நம்ம எடுத்து சாண தண்ணியில போட்டு நம்ம பிரிச்சு கொடுக்குறோம். அந்த மாதிரிதான் ஒவ்வொரு விவசாயமும் இதை கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா இப்போ சாணப்பாசி கரைசல் ஒரு ஏக்கருக்கு இரநூறு லிட்டர் நம்ம கொடுக்குறோம். இரநூறு லிட்டர் தயாராகிறதுக்கு ஒரு பத்து நாள் வச்சுக்கலாம். அப்போ பத்து நாளில் நமக்கு இரநூறு லிட்டர் தயாராகிடுது. ப்ளஸ் செலவு பார்த்தீங்கன்னா நமக்கு ரெண்டே ரெண்டு கிலோ நாட்டு சர்க்கரை மட்டும்தான். அதை காலை மாலை கலக்கி விடணும். அதை கலக்கி விட்டுட்டு பத்து நாள் கழிச்சு ட்ரிப்பில் ட்ரிப்புலையோ அல்லது வாய்க்கால் பாசனத்துலையோ நம்ம தண்ணியில் கலந்து கொடுத்துடலாம். கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா மண் நமக்கு நல்லா பொது பொதுன்னு கிடைக்கும். இந்தாப்பா இதெல்லாம் நான் போடு, நல்லா பழுத்து இருக்குது, தள்ளினா விழுந்துரு.
இப்போ நம்ம ஒரு ஏக்கருக்கு இரநூறு லிட்டர் கொடுக்குறோம். கொடுத்துட்டு அதுலேயே பத்து லிட்டர் மிச்சம் வச்சுக்கிறோம். மிச்சம் வச்சுக்கிட்டு மறுபடியும் அதில் சர்க்கரையை போட்டு மறுபடியும் தண்ணி ஊற்றுறோம். மறுபடியும் பத்து நாளையில் தயாராகிடுது. மறுபடியும் நம்ம கொடுக்கலாம். இந்த திரவத்தை வந்து நம்ம தயார் பண்ணிட்டோம், இப்போ கொடுக்கலாம் அப்படின்னாலே மாச கணக்கில் கூட வச்சுக்கலாம். ஒரு மாதம், ரெண்டு மாதம், மூணு மாதம் இதே மாதிரியே நம்ம வச்சுக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் மழை தண்ணி மட்டும் உள்ளே போகாமல் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நல்லா இருக்கு. இப்போ அந்த மாதிரி நம்ம ஒவ்வொரு டைமும் நம்ம மாற்றி மாற்றி கொடுக்கறதுனால நமக்கு செலவு இல்லை. ஒரு டைம் எடுக்கிற பாக்டீரியா தான் அதுவே நம்ம மீண்டும் மீண்டும் கொடுத்துக்கிறோம். எப்படியா இருந்தாலும் குறைஞ்சபட்சம் ஆறு மாதம் ஒரு வருஷம் வரும். அதில் ஏதாவது நமக்கு மாற்றங்கள் ஏதாவது நம்ம மருந்தா.